இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 8, 2024, 8/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. கேட்டை நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி காலை 11:19 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. யோகம் சரியில்லை. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை குறைச்சிக்கோங்க. குறிப்பாக நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய சக பணியாளர்களின் சொல்லாடல்களோ செயல்பாடுகளோ உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால வார்த்தைகளால் அவர்களை காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பண விவகாரங்கள், குடும்ப விவகாரங்களில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை ஏறினாலும் அது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணாமல் பார்த்துக்கிறது அவசியமான ஒன்று. இன்று உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸுன்னு இருந்ததுன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதண்டாவாதம் பேசி தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் குறைவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய திருமண பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வீர்கள். அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அதில் வெற்றியும் காண்பீர்கள். உங்களுடைய அறிவு திறமையை வெளிப்படுத்துவீர்கள். எதிரிகள் கூட உங்களுடைய அறிவை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் வண்டியில் போகும்போது உங்கள் சைடு தப்பு இருந்ததுன்னா அது அந்த தப்பு இருந்தால் கூட நீங்கள் வாக்குவாதம் பண்ணுவீங்க. அரசு அதிகாரிகள்கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி GST இல்லை இன்கம் டேக்ஸ் ஏதாவது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ் இருக்குது, இல்லை அதிகாரிகளை பார்க்கணும் அப்படின்னா மிதமாக பேசுங்க, சட்டிலாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் குருவின் பார்வையில உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் உள்ள நாள். கடன் சார்ந்த விஷயங்கள், உங்ககிட்ட யாராவது கடன் கேட்டிருக்காங்க, இல்லை நீங்க யாருக்காவது கடன் கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அது சம்பந்தமா இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் இருக்கு. தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அவருடைய அறிவை, அவருடைய அனுபவம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தான் சண்டை போட்டு உங்களை சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. என்று உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் அறிவுபூர்வமாக கேட்கறதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால கத்தி கூப்பாடு போட்டு சங்கடப்படுத்துவீங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய கடனை அடைப்பதற்கோ எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனை இருக்கு, கடன் சுமை இருக்கு அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். என்ன கொஞ்சம் பதட்டமா இருப்பீங்க, கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஒரு முக்கிய முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு தடுமாற்றமான நாள். யாருக்கிட்ட பேசினாலும் சரி எதிரிகிட்ட பேசுகிற மாதிரியே பேசுவீங்க. அதனால கவனமா பேசுங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை மட்டுமல்லாமல் நண்பர்களையும் உங்களுக்கு சாதகமாக திருப்பறத்துக்கு உண்டான தலைமை பண்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு நீங்க ப்ரூவ் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுடைய எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அந்த முக்கிய முடிவுகள் செலவுகளை தந்தாலும் ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
கடக ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த சில வருடங்களா உங்களுடைய அவமானத்திற்கு மருந்து போடுற மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வரும். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு குருவாக இருந்து நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. குழந்தைகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை போக்கக்கூடிய ஒரு நற்செய்தி அவர்களின் வாழ்வில் நடக்கும். இதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும். கணவன் மனைவி உறவிலும் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அரசாங்க வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. சாதகமான பலன்கள் ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுகின்ற மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா குடும்பம் சார்ந்த கணவன் மனைவி சார்ந்த வழக்குகள் ஏதாவது நடந்ததுன்னா அந்த வழக்குல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தேவைக்காக தங்களுடைய அறிவை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட அல்லது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முக்கிய முடிவெடுப்பீர்கள். அது உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அதுவும் குறிப்பாக நீங்கள் இன்டர்வியூக்கு ஏதாவது இன்னைக்கு நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா அது சம்பந்தமான நல்ல செய்தி இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனோபலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனாலும் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரையாதிபதி உச்சம் பெற்று, அதாவது நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் மூத்த சகோதரர்கள் வழியில சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்க முக்கிய முடிவு எடுப்பீங்க. தலைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை, கண்ணுல பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு உடனே பார்த்துக்கிறது நல்லது.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்க கூட பிறந்தவங்க, உங்களுடைய அண்ணன், உங்களுடைய தாயார் இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. குறிப்பாக நீங்க எது நாள் வரைக்கும் ஏமாந்து போன விஷயத்திலேயோ அல்லது இது நாள் வரைக்கும் எதிர்பாராமல் தடங்கலாயிட்டு இருந்த விஷயத்திலோ நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. இன்று மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல எல்லாம் உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்ன கணவன் மனைவி உறவுல மட்டும் தேவையில்லாத மனஸ்தாபம் அல்லது முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அந்த கோபத்தை உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட ஆஃபீஸில் காமிக்கிறதுனால வீண் கெட்ட பேர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிதானத்துடன் செயல்பட்டால் பிரச்சனைகள் இல்லாத ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. தந்தை வழியிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அறிவார்த்தமாக இருந்து அது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தந்தையின் உதவியை பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். 4ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. அதனால தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கே தவிர அந்த இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக நீங்கள் ஒரு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். அஃபீஷியலாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான நேரம். இதன் மூலமாக நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய அந்த கௌரவம், பதவி உயர்வு இன்று நல்ல செய்திகளாக வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் சந்திரன் நீச்ச பங்கமாக கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள், உங்களுடைய பிஎஃப் பணம், உங்களுடைய சீட்டு பணம் எதுவாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் இன்று யோகத்தை அனுபவிப்பார்கள். குறிப்பாக பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், உங்களுக்கு பண வரவு ஏற்படுதல், நீண்ட நாட்களாக உங்களை ஏமாற்றி கொண்டிருந்த உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்களுக்கு அடங்கி இருத்தல் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பேச்சின் திறமையின் காரணமாக உங்களுடைய அதிகாரிகள் அல்லது எதிர்மறை எண்ணம் கொண்ட உங்களுடைய கஸ்டமர்ஸ் இவங்ககிட்டெல்லாம் சமயோஜிதமாக பேச்சை பயன்படுத்தி உங்களுக்கு காரியத்தை நடத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பண வருமானம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய உறவுகள் இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. எதிரியாக இருப்பவர்களே நட்பாக மாறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. பண விவகாரங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஆனால் அதுக்காக நீங்கள் கௌரவத்துக்காகவும் படாடோபத்திற்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக உங்களுக்கு தந்தை வழி உறவுகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன், 7ஆம் இடத்துல குரு, கஜகேசரி யோகம். அதுவும் லாபஸ்தானாதிபதி நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. சனி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திர சாரம். அதனால வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா படிப்பு சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். சகோதர சகோதரிகளும் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நீண்ட நாட்களாக உங்களுடைய அறிவுத்திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் அமையாமல் இருந்தது. இன்னைக்கு அது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரித்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் இருக்கு. பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் துவக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. புதுசாக தொழில் வியாபாரம் துவக்கணும் அப்படின்னா அது பார்ட்னர்ஷிப்பில் துவக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்ஸ் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சினால் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். மற்றபடி எந்த சங்கடமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்கள் பேசுறது தாங்க பிரச்சனை. அதிகாரமாக பேசுறது, தற்பெருமை பேசுறதுலாம் உங்களுக்கு வேண்டாத விஷயம். மற்றபடி உங்களுக்கு வருமானத்தில் பெருசாக தொய்வு இருக்காது. உங்களுடைய உத்தியோக ரீதியாக கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் புதன் உச்சஸ்தானத்தில் இருக்காரு. அதே சமயம் சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்றாரு. பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. அதனால பாக்கியாதிபதி நீச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக உங்களுக்கு தடைகளாக இருந்த விஷயங்களில் தடைகள் நிவர்த்தியாகி முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத நல்ல செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. குருவின் பார்வையில் இருக்காரு. அதுவும் 8ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. குரு பார்வையில் இருக்கிறதுனால எதிரிகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தன வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. செலவு செஞ்சா வருமானம் வரும். அதே சமயம் கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். இன்று கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் வியாபாரிகளுக்கு வளர்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகள் சார்ந்த செலவுகள், உடன்பிறப்புகளின் குடும்பத்திற்குண்டான செலவுகள், உங்களுடைய வியாபாரத்திற்குண்டான செலவுகளாக இருக்கிறதுனால பெருசாக கவலைப்படாதீங்க. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த கோபத்தினால அவங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அவங்க உங்ககிட்ட மன வருத்தப்படுவாங்க, நீ இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏமாற்றத்தை போக்குவதற்காக நீங்க செலவு செய்வீங்க. அவர்களுக்கு பண உதவிகள் கொடுப்பீர்கள். இதனால உங்களுக்கு கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க பதவிக்கு காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வேலை விஷயமாக நேர விரயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் அல்லது தனிப்பட்ட வேலைகளை பின்னிறுத்தி கொள்வது நல்லது. அதாவது உங்களுடைய வேலைகளை செகண்டரியா வச்சுக்கோங்க, பேக் சீட்ல போட்டுட்டு வேலை பண்ணுங்க, நல்லது நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பெருமிதத்தை கொள்ளக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அயல்நாடுகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அயல்நாடுகளுக்கோ அல்லது வெளியூருக்கோ டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துன்னா அது உங்களுக்கு எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. லாபஸ்தானத்துல குருவின் பார்வையில சந்திரன் 7ஆம் வீட்டதிபதி நீச்ச பங்கமாக இருப்பதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணையின் தரம் உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட்டிவா செயல்படுவார். அதனால நீங்க சில சமயம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி எடுப்பது நல்லது. இன்று நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களை புதிய மாற்றங்களை செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுடைய ஸ்திரத்தன்மை சற்று குறைவா இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள், அதுவும் குறிப்பாக உங்களுடைய தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கும் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் உண்டான உபாயம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்திகள் வரத்துக்குண்டான யோகம் இருக்கு. குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். என்னதான் குரு எதிரியுடைய வீட்டில் இருந்தாலும் நாளைக்கு அவர் வக்கரகதி அடைகிறாரு 9ஆம் தேதி. இந்த வக்கரகதி அடையிறதுனால உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளிடம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்தின் மூலமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரம் சார்ந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் தந்தையின் உதவியை கொண்டு ஏற்படுத்தப்பட்ட சில முக்கிய முடிவுகளுக்கு தந்தையின் கோபமான செயல்பாடுகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கும்பராசி தசமஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் நீச்ச பங்கமாகி இருப்பது உங்களுக்கு தொழில் ரீதியான உதவிகளுக்கான கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இத்தனை நாளாக கடனே கொடுக்காம இருந்தாங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் சரியில்லை, நீங்கள் ஏற்கனவே வாங்கின பணத்தை கட்டலை, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் களைஞ்சிட்டீங்க. உங்கள் பேரில் இருந்த வழக்குகளிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்குண்டான சூழ்நிலை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அந்த கேஸே இல்லாமல் போயிடுது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமான சில தேவையற்ற விமர்சனங்களையும் சமயோஜிதமாக கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகளின் தவறுகளை சுட்டிக்காட்டுவீர்கள் அல்லது அவர்கள் உங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இழந்த மரியாதையை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில், வாக்குறுதிகள் கொடுக்கும் விவகாரங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதுவும் உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அதுவும் வேலை விஷயமா நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா, நான் இந்த வேலையை இப்படி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை செஞ்சு முடிக்கிறதுல முனைப்பு காட்டி வெற்றியும் காண்பீர்கள். ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கடுமையான உழைப்பு தேவைப்படும். தவறான முடிவுகள் பதட்டத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான வியாபாரம் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய், பூமிகாரகன் செவ்வாய் உங்க லாபஸ்தானத்தை பார்க்குறாருன்ட்டு நீங்க கொஞ்சம் அசட்டையா இருந்துட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு அனாவசியமான தண்டம் அழ வேண்டியது இருக்கும்.
மீன ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில, அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். நீண்ட நாட்களாக மன உளைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்களில் தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியிலோ குழந்தைகள் வழியிலோ அல்லது உடன்பிறப்புகள் வழியிலோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பண விவகாரங்களில் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆனால் வாழ்க்கை துணையின் சமயோஜித செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நெருக்கடிகளை வாழ்க்கை துணையின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையிலும் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வண்டியில் நீங்கள் எங்கேயாவது டூ வீலர்லேயோ கார்லேயோ போகிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக போங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை, பண ஆற்றலை உங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக ஏற்படுத்திட்டு இருக்கு. வாழ்க்கை துணையின் சமயோஜித புத்தியின் மூலமாக, அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய பண உதவிகளுக்கு அவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பண தேவைகள் பூர்த்தியாகும், நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் உங்களுடைய வயிறு சார்ந்த அல்லது இடுப்பு சார்ந்த பகுதிகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை உடனே கவனமாக பார்த்துக்கிறது, டாக்டரை அணுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வைராக்கியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் புதனின் நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்றாரு. அந்த புதன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நண்பர்களின் உதவியையும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உதவியையும் சமயோஜிதமாக செயல்படுத்திக் கொள்வீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வண்டி வாகன மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.